அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளுக்கு, குறிப்பாக இலங்கையிலிருந்து தமிழர்கள் 83ஆம் ஆண்டு காலப்பகுதிக்கு பிற்பட்ட காலங்களில் எல்லோருமே புறப்பட்டு சென்றிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போதைய காலகட்டங்களிலும் இந்த கடல் வழியாக ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளுக்கு தமிழர்கள் புலம்பெயர்ந்து செல்கின்ற விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது 2021ஆம் ஆண்டு இடம்பெற்று, அதாவது தமிழர்கள் புலம்பெயர்ந்து கனடா நோக்கி செல்கின்ற போது படகு பழுதடைந்ததன் காரணமாக இந்த இலங்கைக்கு கீழாக, அதுவும் இந்து சமுத்திர பகுதியிலே இந்த அண்டார்டிகா பகுதியில் அமைந்திருக்கின்ற இந்த குறிப்பாக இந்த டியாகோ கார்சியா என்று சொல்லப்படுகின்ற அந்த தீவிலே தஞ்சம் புகுந்திருக்கின்றார்கள். அங்கிருந்து இதுவரை காலமும் அவர்கள் வெளியேற்றப்படாமல் அங்கேயே பெரும் இன்னல்களை எதிர்நோக்கி வருவதாகவும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் எதிர்நோக்கி வருவதாகவும், ஏன் அந்த இடத்திலே உயிரில்லாத உடல்கள் போன்று தாங்கள் இருப்பதாகவும் ஈழத்தமிழர்கள் பிரித்தானியாவுடைய பத்திரிகையாக இருக்கின்ற the week என்று சொல்லப்படுகின்ற அந்த பத்திரிகைக்கு செய்தியாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த பத்திரிகை இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. வலுக்கட்டாயமாக தமிழர்கள் அங்கே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தமிழர்கள் அங்கே மனநோயாளிகளாக ஆகின்ற செயற்பாடுகளும் இடம்பெற்றிருப்பதாக அந்த the week என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகை இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் பற்றி தான், இது எதற்காக இடம்பெற்றது என்பது பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த தமிழர்களினுடைய புலம்பெயர்வு அல்லது இடம்பெயர்ந்து செல்கின்ற விடயமானது பல காலமாகவே இலங்கையிலிருந்து இலங்கை தமிழ் மக்கள், வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த புலம்பெயர்தலுக்கான காரணி அல்லது வெளித்தள்ளல் காரணியாக மிக முக்கியமாக இருக்கின்றது என்னவென்று பார்க்கின்ற போது யுத்தம். இந்த யுத்தம், அது மாத்திரமல்லாமல் இனக்கலவரம். இந்த இனக்கலவரங்கள் தோற்றம் பெற்ற காலத்திலே தான் தமிழர்கள் அதிகமாக வெளித்தள்ளப்பட்டு இன்று கிட்டத்தட்ட 15 லட்சம் வரையிலான தமிழர்கள் புலம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது 83ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளும் தமிழர்களுக்கு எதிரான இந்த இனக்கலவரமும் மூன்று காலகட்டங்களிலே அப்போதிருந்து இன்று வரையிலான காலகட்டங்கள் வரையிலே தமிழர்கள் இடம்பெயர்ந்து வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இதிலும் குறிப்பாக கனடா என்ற நாட்டிற்கு தான் அதிகமாகவும், அதே போன்று பிரித்தானியா, ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், ஜெர்மன், நோர்வே, ஸ்வீடன் என்று பல நாடுகளுக்கும், அதே போன்று ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கும், நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கும், தமிழ்நாட்டில் இந்தியாவிலே கூட பலர் இருக்கின்றார்கள். 1.5 லட்சம் வரையிலான தமிழர்கள் இருக்கின்றார்கள். எனவே இப்படியான செயற்பாடுகள் காரணமாக தமிழர்கள் அதிக அளவாக இலங்கையிலிருந்து வெளியேறிக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். எனவே தமிழர்களுடைய இன விகிதாசாரத்திலே கூட ஒரு வீழ்ச்சி நிலைதான் காணப்படுகின்றது. இதற்கான காரணம் என்னென்று பார்க்கின்ற போது வெளித்தள்ளல் காரணி, அதாவது தமிழர்கள் அதிகமாக இலங்கையை விட்டு வெளியேறுகின்ற சூழ்நிலை தான் காணப்படுகின்றது. பிரித்தானியா, அதாவது ஐரோப்பிய நாடுகள், கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளை நோக்கி அதிகமாக ஈர்க்கப்படுகின்றார்கள் தமிழர்கள். இதற்கு இன்னும் ஒரு காரணம் என்று பார்க்கின்ற போது இலங்கையினுடைய இராணுவத்தினருடைய கெடுபுடியும், ஒட்டுக்குழுக்களுடைய கெடுபுடியும், விடுதலை போராட்டத்தோடு சார்ந்திருந்தவர்களை சுட்டுத் தள்ளுகின்ற விடயங்களும், அவர்களுடைய குடும்பங்களுக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல்களும் தான் இதற்கான மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்படியான ஒரு விடயம் தான் 2021ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையிலிருந்து புறப்பட்டு, குறிப்பாக கனடா நோக்கி புறப்பட்ட ஒரு கப்பல், தமிழர்கள் 60 பேர் அடங்கிய தமிழர்களை கொண்டு புறப்பட்ட அந்த கப்பலானது டியாகோ கார்சியா என்று சொல்லப்படுகின்ற இந்து சமுத்திரத்திலே அமைந்துள்ள, குறிப்பாக இலங்கையிலிருந்து ஒரு 1000 கிலோமீட்டர்கள் தொலைவு. அதே போன்று மொரீசியஸ் ரியூனியன்ஸுக்கு மிக அண்மையிலே காணப்படுகின்ற அந்த தீவு கூட்டத்திலே, இந்த தீவு கூட்டம் பிரித்தானியாவுக்கு சொந்தமான தீவு கூட்டம். ஆனால் இந்த தீவு 50 வருடங்களுக்கு அமெரிக்க இராணுவத்தினருக்கு பிரித்தானியாவால் குத்தகை கொடுக்கப்பட்டிருக்கின்ற தீவு கூட்டம். எனவே இங்கே பிரித்தானிய இராணுவமும் இருக்கின்றது, அமெரிக்காவுடைய இராணுவ படையும் அங்கே நிலை கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது கனடா செல்கின்ற வழியிலே அங்கே இயந்திர கோளாறு காரணமாக படகு அந்த இடத்திலே தத்தளிக்கப்படுகின்ற போது இராணுவத்தினர் அவர்களை மீட்டு, கடற்படையினர் அவர்களை மீட்டு டியாகோ கார்சியா என்று சொல்லப்படுகின்ற அந்த தீவிலே தடுத்து வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த தீவிலே 2021ஆம் ஆண்டு தடுத்து வைக்கப்பட்டவர்கள் இன்றளவும் அந்த தீவிற்குள்ளே தான் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தான் மிக முக்கியமான விடயம். அவர்கள் புலம்பெயர்ந்து தாங்கள் செல்ல வேண்டிய அந்த நாட்டிற்கு செல்லவும் முடியவில்லை, அல்லது அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இன்னும் ஒரு மூன்றாம் தர நாடு இருக்கின்ற போது அங்கும் அவர்களை அனுப்பி வைக்கவில்லை. மாறாக இலங்கைக்கும் அவர்கள் வர முடியாத நிலை இருக்கின்றது. ஏன் இலங்கைக்கு வர முடியாத நிலை என்று பார்க்கின்ற போது அச்சுறுத்தல்கள் காரணமாக, அழுத்தங்கள் காரணமாகத்தான் இலங்கையை விட்டு நாங்கள் வெளியேறி கனடா நோக்கி புறப்பட்டிருந்தோம். எனவே மீண்டும் நாங்கள் இலங்கைக்கு செல்கின்ற போது மிக பெரும் ஆபத்துக்களை எதிர்நோக்கலாம் என்பது அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகளுக்கான அமைப்பும் இந்த டியாகோ கார்சியாவுக்கு சென்று அங்குள்ள தமிழர்கள் சார்ந்து தரவுகளை எடுத்திருந்தது கடந்த வருடம். அவர்கள் எடுத்த தரவுகளின் அடிப்படையிலே மிக கஷ்டங்களுக்குள்ளும் துன்பங்களுக்குள்ளும் தான் அங்கே வாழ்வதாகவும், தங்களை ஒரு கம்பி வேலிகளுக்குள்ளே அடைத்துத்தான் அங்கே அந்த 60 பேரும் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும், இதிலே மிக முக்கியமான விடயம் 16 சிறுவர்கள் அங்கே இருக்கின்றார்கள். உண்மையிலே சிறுவர்கள் எனும் போது அவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுவார்கள், உலகத்தை வெளியுலகத்தை பார்க்க முடியாத நிலை இருக்கும், கல்வி இருக்காது, ஊட்டச்சத்தான உணவு இருக்காது என்று பலதரப்பட்ட பாதிப்புகளை எதிர்நோக்குவார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த இடத்திலே 60 தமிழர்கள் இருப்பதாகவும், அதோடு அவர்கள் எலிக்கடி இந்த பூச்சி தொல்லைகளுக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும், தங்களை காவல் செய்வதற்கு நாய்களை கொண்டுதான் தங்களை அவர்கள் கண்காணிக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் குற்றம் சுமத்தி இருந்தார்கள். அதோடு தங்களுக்கு உளவியல் ரீதியான பாலியல் ரீதியான தொல்லைகள் ஏற்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதோடு உளவியல் ரீதியான தாக்கங்களால் தற்கொலை செய்து கொள்ளுகின்ற நிலைக்கு கூட அவர்கள் சென்றிருப்பதாக தங்களுடைய கஷ்டங்களை அந்த ஐக்கிய நாடுகளுடைய அகதிகளுக்கான அமைப்பிடம் கோரியிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த விடயங்களை அத்தனையும் தொகுத்து the week என்று சொல்லப்படுகின்ற இந்த ஐக்கிய ராச்சியத்தை பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்குகின்ற இந்த பத்திரிகையானது செய்தியை வெளிப்படுத்தி இருந்தது. இன்றும் தீர்வு கிடைக்காமல் அங்கே தமிழர்கள் அல்லல் படுகின்றார்கள். அவர்கள் சொன்ன ஒரு வாசகத்தையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அதாவது உயிரில்லாத உடல்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே அவர்கள் குறிப்பிட்ட அந்த விடயத்தையும் அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்கள். எனவே ஏன் இவர்கள் இன்னும் அந்த புலம்பெயர்தல் தாங்கள் செல்ல வேண்டிய நாட்டிற்கு செல்ல முடியாத நிலை இருக்கின்றது என்ற கேள்வி பலர் மத்தியிலும் எழலாம். குறிப்பாக கனடா நோக்கி புறப்பட்டவர்கள், இப்படி கனடா நோக்கி பலர் 2012 13 காலப்பகுதியிலே புறப்பட்டு இன்றும் குடியுரிமை பெற்று அங்கே வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படியான ஒரு எண்ணத்தோடு புறப்பட்டவர்கள் அந்த நாட்டிற்கு செல்ல முடியாத ஒரு நிலை காரணமாக இப்போது இந்த டியாகோ கார்சியா என்று சொல்லப்படுகின்ற இலங்கையிலிருந்து ஒரு 1000 கிலோமீட்டர்கள் 1500 கிலோமீட்டர்கள் தெற்காக காணப்படுகின்ற அந்த தீவிலே தான் இப்போது அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இது இந்து சமுத்திர பகுதியிலே அமைந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அவர்கள் தாங்கள் கோரிக்கை விடுக்கின்றார்கள், தங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நாடுகளுக்கு அனுப்பி வையுங்கள் என்று சொல்கின்ற போது இந்த விடயத்தையும் பிரித்தானிய அரசாங்கம் கொஞ்சம் தள்ளி போடுகின்ற நிலைதான் காணப்பட்டது. பிரித்தானிய அரசாங்கம் ரிஷி சுனக் அரசாங்கம் இருக்கின்ற போது ஒரு விடயம் இடம்பெற்றது. புலம்பெயர்ந்து தங்களுடைய நாட்டிற்குள்ளே வருகின்றவர்கள் உடனடியாக திருப்பி ருவாண்டா போன்ற நாடுகளிலே குடியமர்த்துகின்ற ஒரு திட்டத்தை அவர்கள் கீழை சபையிலே முன்வைத்து அதிலே வெற்றி பெற்றிருந்தார்கள். அதை மேலை சபைக்கு கொண்டு வருகின்ற போது இந்த விடயம் தோல்வியடைந்திருந்தது. இப்போது இந்த அரசாங்கமும் மாறி இப்போது இன்னும் ஒரு ஆட்சி, இன்னும் ஒரு தொழிற்கட்சி இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. எனவே இவர்களுடைய காலத்திலாவது அங்கே புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்கள் அந்த நாட்டு பிரித்தானியாவுக்கோ அல்லது கனடா போன்ற நாடுகளுக்கோ அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்பது பலருடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதிலும் ஒரு விடயம், அங்கே பிரித்தானியாவுடைய நாடாளுமன்றத்திற்குள்ளே ஒரு தமிழ் பெண்ணாக இருக்கின்ற இந்த உமா குமரன் என்பவரும் அந்த நாடாளுமன்றத்திற்குள்ளே சென்றிருக்கிறார். எனவே இந்த கோரிக்கையை அவர் முன்வைக்க வேண்டும் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஏன் அவர்கள் இன்னும் அவர்கள் செல்ல வேண்டிய நாட்டிற்கு செல்ல முடியவில்லை என்ற ஒரு கேள்வி பலராலும் எழுப்பப்படுகின்ற போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அகதிகளுக்கான அமைப்பும் இந்த விடயத்தை வலியுறுத்துகின்ற போதும் பிரித்தானியாவினுடைய அசண்டை இனம் காரணமாகத்தான் இந்த விடயம் இடம்பெறாமல் இருந்தது. இதிலே ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது கடந்த ஆண்டு 5 பேர் வரையிலே தற்கொலைக்கு முயற்சி செய்திருக்கின்றார்கள். காரணம் உளவியல் தாக்கம் காரணமாக தங்களை இன்னும் ஒரு நாட்டிற்கு அனுப்பி வையுங்கள் என்று சொல்கின்ற போது, எனவே அது அனுப்பி வைக்கப்படாத கட்டத்திலே அவர்கள் தற்கொலைக்கு முயன்றிருக்கின்றார்கள். இதன் காரணமாக ருவாண்டா மருத்துவமனையிலே, ருவாண்டாவுடைய தலைநகரத்தினுடைய மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு ஒரு சிலர் ருவாண்டாவிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் உளவியலால் ஏற்பட்ட தாக்கம் காரணமாக. எனவே இந்த தாக்கமானது ஏனைய 60 பேருக்கும் ஏற்படலாம், குழந்தைகளுக்கும் ஏற்படலாம் என்ற ஐயம் பலர் மத்தியிலும் எழுந்திருக்கின்றது. இதனால் தான் இந்த விடயத்தை இந்த the week என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகையும் பிரசுரம் செய்திருக்கின்றது, இந்த தகவல்களை அத்தனையும் தொகுத்து. எனவே இந்த விடயத்தை கருத்திலே கொண்டு, காரணம் புலம்பெயர்ந்த தமிழர்கள் எல்லா நாடுகளிலும், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள், அதே போன்று கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள், இங்கிலாந்து, நியூசிலாந்து போன்ற நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்தை கொஞ்சம் அழுத்தமாக அந்த நாட்டினுடைய அரசிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். காரணம், அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாட்டிலே அவர்கள் செல்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து அவர்களை கொண்டு போவதற்கு அமெரிக்காவுடைய இராணுவமோ அல்லது பிரித்தானிய அரசோ தயாராக இல்லாத ஒரு நிலையிலே இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். அது மாத்திரமல்லாமல் அவர்களை ருவாண்டா போன்ற நாடுகளிலே குடியமர்த்துவதற்கான திட்டங்களையும் வெகுவாக கடந்த இந்த பிரித்தானிய அரசு செய்து வந்ததாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனவே அப்படி ருவாண்டா போன்ற நாடுகள் அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்குமா என்ற ஒரு கேள்வியும் எழலாம். காரணம், இன்னும் ஒரு சமூகம் இன்னும் ஒரு சமூகத்தோடு இணைகின்ற போது அவர்களுக்கு ஒரு எப்போதுமே ஒரு தொல்லையான ஒரு விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். இதனால் அங்கும் செல்ல அவர்கள் மறுத்து வருகின்றார்கள். இலங்கைக்கும் திரும்ப முடியாத நிலையிலும், அதே போன்று அவர்கள் செல்ல எத்தனித்த அந்த நாடுகளுக்கு செல்ல முடியாமலும் இப்போது மிக பெரும் அல்லல் பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பதுதான் மிக பெரும் விடயமாக இருக்கின்றது. இதை கவலைக்குரிய விடயமாகவும் இருக்கின்றது. கண்டுகொள்ளாமல் பல நாடுகளும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த புலம்பெயர்தல் என்ற விடயமானது இந்த யுத்தம் இடம்பெறுகின்ற காலங்களிலே அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது கொஞ்சம் இந்த புலம்பெயர்தல் என்பது வேறு வழியிலே மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது கடல் வழியாகவோ அல்லது வேறு அகதி கோரிக்கையோடு செல்வதை விடுத்து இப்போது கல்விக்காகவோ அல்லது வேலை நிமித்தம் தான் இப்போது அநேகமானவர்கள் இந்த இந்த ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்குள்ளே செல்கின்றார்கள். எனவே இனி வருகின்ற காலங்களிலும் இந்த கப்பல் மூலமாக அல்லது கடல் வழியாக இந்த பிரயாணங்கள் அல்லது பயணங்களை மேற்கொண்டு இந்த வெவ்வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை கைவிடுவது சிறந்ததாக இருக்கும். காரணம், சொற்ப கடந்த வருடத்திற்கு முற்பட்ட வருடம் கூட இந்த கனடா செல்கின்ற முயற்சியிலே பிலிப்பைன்ஸ் பகுதியிலிருந்து புறப்பட்ட கப்பல் மிக பெரும் இன்னல் பட்டிருந்தது. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். இதிலே பல தமிழர்கள் சிக்குண்டு போனார்கள். இப்படி இப்போதும் பல முயற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் பலர் கைது செய்யப்படுவதாகவும் எல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள், கடல் வழியான பயணங்களை தவிர்த்துக் கொள்வது நன்று. காரணம், உயிரிழப்புகள் இடம்பெறும். அதோடு இங்கிருந்து அதிகமான தமிழ் மக்கள் வெளியேற்றப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். யாழ்ப்பாணத்திலே 11 ஆசனங்களாக இருந்த இந்த குறிப்பாக பாராளுமன்றத்திலே 11 ஆசனங்களிலே பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருந்தார்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே. பின்னர் அது 10, 9, 8 குறைந்து இப்போது 7ஆகவும் குறைகின்ற நிலை காணப்படுகின்றது. எனவே இதை நன்கு கருத்திலே கொள்ள வேண்டும். அதிக அளவான வெளியேற்றங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ் மக்கள் வெளியேறிக்கொண்டேதான் இருக்கின்றார்கள் இலங்கையிலிருந்து, குறிப்பாக வடக்கு கிழக்கிலிருந்து. அதோடு இப்படியான அந்த வெளியேறுகின்ற போது ஆபத்தான பயணங்களை தவிர்த்து வேலை நிமித்தமோ அல்லது கல்வியின் நிமித்தமோ செல்கின்ற போது மீண்டும் நாட்டிற்கு வரக்கூடிய சூழல்களை உருவாக்கி கொள்ளலாம். எனவே அந்த டியாகோ கார்சியாவிலே உள்ள தமிழர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். இந்த விடயத்தை இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த நாடுகளிலே அழுத்தமாக கொடுக்கின்ற போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கும் நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.